தலையில் பேன் தொல்லை அதிகமா இருக்கா? வீட்டில் இருக்கிற இந்த பொருட்கள் போதும். தலையில் பேன் தொல்லை வந்துவிட்டால் உடனே புறக்கணிக்காமல் கவனிக்க வேண்டும். ஏனெனில் பேன் முடிவேரில் ஒட்டிக்கொண்டு வேகமாக பெருகும் தன்மை கொண்டது. வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய முறைகளில் ஒன்றாக தன்பட்டை நெய், அதாவது கோகனட் ஆயில் பயன்படுத்தப்படுவது பழமையான நடைமுறை. சூடாகாமல் வெதுவெதுப்பாக வைத்த நெய்யை முடியில் தடவி 20 நிமிடங்கள் விடுவதால் பேன் அசைவுகள் தளர்ந்து போகும். அதனைத் தொடர்ந்து பேன் சீப்பால் மெதுவாக சீவுவது மிக சிறந்த பயனளிக்கும். குறிப்பாக முடி வேர் பக்கம் முதல் முடிவரை சீவுவதால் பேன் மற்றும் அதன் முட்டைகள் வெளியில் வரும். பனங்கற்கண்டு, அளவு உப்பு, வெங்காயம் அரைத்த சாறு இரண்டையும் கலந்து தடவுவது சிலர் பயன்படுத்தும் நாட்டு வைத்தியம். இதை 15 நிமிடம் வைத்த பிறகு குளித்தால் பறக்கும் பேன்கள் கணிசமாக குறையும். கடுகு எண்ணெயில் சிறிதளவு எலுமிச்சை சாறு கலந்து தடவுவது பேன் முட்டைகளை கரைப்பதற்கு உதவும். ஆனால் சென்சிட்டிவ் தலையலசல் கொண்டவர்கள் மிக குறைவாகவே பயன்படுத்த வேண்டும். நீம் இலை நீரில் முடியை கழுவுவது பிறந்த காலத்திலிருந்தே சொல்லப்படும் நம்பகமான தீர்வு. 10 முதல் 12 இலைகளை வேக வைத்து குளிர வைத்து அந்த நீரை பயன்படுத்தினால் பேன் குறையும் மட்டுமல்ல, தலை எரிச்சலும் குறையும். டீ ட்ரீ ஆயில் சில துளிகளை சாதாரண எண்ணெயில் கலந்து தடவினால் பேன் சூழலை தாங்காது வெளியேறும். இந்த முறையை வாரத்திற்கு 2 முறை செய்தால் மேலும் நல்லது. படுக்கை தலையணை, துணி, சீலை போன்றவை சுத்தமாக துவைக்கப்பட வேண்டும். அவற்றில் பேன் முட்டைகள் ஒட்டிக்கொள்ள வாய்ப்புள்ளதால் மீண்டும் மீண்டும் தொற்றை ஏற்படுத்தும். முடியை நன்றாக சீவுவது, குறிப்பாக பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு வாரத்திற்கு ஒரு முறை பேன் சீப்பு பயன்படுத்துவது முக்கியம். ஆரம்பத்தில் கண்டுபிடித்தால் பெரிய பிரச்சனை வராமல் தடுக்கலாம். அனைத்தும் செய்து பார்த்தும் பேன் குறையவில்லை என்றால் மருத்துவ ஆலோசனையை பெறுவது அவசியம். மருத்துவத்தில் கிடைக்கும் பேன் லோஷன், ஷாம்பு போன்றவை சில நாட்களுக்குள் பிரச்சனையை முற்றிலும் சரி செய்துவிடும். இது போன்ற எளிய வீட்டு சிகிச்சைகளால் தலையில் உள்ள பேன் தொல்லையை பாதுகாப்பாக கட்டுப்படுத்தலாம். அதனால் இனிமேல் பேன் தொல்லை அதிகமாகிவிட்டாலே என்ன ஷாம்பு, என்ன கிரீம் வாங்கி போடலாம் என்று யோசிக்காமல் வீட்டில் இருக்கும் இந்த பொருட்களை எல்லாம் வைத்து எப்படி பேனை விரட்டலாம் என்று யோசியுங்கள். இதுபோல் வாரத்திற்கு ஒரு முறை செய்தால் போதும், பேன் அடியோடு அழிந்துவிடும். உடனே ரிசல்ட் கிடைக்காவிட்டாலும் மெதுவாக கிடைக்கும் ரிசல்ட் என்றும் பலன் தரும்.